தெரியும். மத்த யாருக்கும் தெரியாது இல்ல. ஓகே தம்பி. ரஞ்சித் தம்பி சொல்லுங்க. என்ன ஸ்பெஷல்? பெங்களூர் எப்படி இருக்கு? ரொம்ப நாள் கழிச்சு அக்காவோட லைக் வந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? இல்ல கல்யாணமா? ஆ, ஆமா தம்பி, சும்மா கேட்டேன். நீங்க சக்தி தம்பியா அப்படின்னு கேட்குறாங்க வளர் சிஸ்டர். சொல்லுங்க ரஞ்சித் தம்பி, கிளைமேட்லாம் அங்கே எப்படி இருக்கு? அம்மு நீங்க சக்தி தம்பியா அப்படின்றாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் மானிட்டேஷன் ஆகாத ஒரே இது அக்கா மட்டும்தாம்மா. வளர்மதி தங்கம் பெயர் சொல்ல சொல்லாத, கட் பண்ணு கட் பண்ணு அப்படின்றாங்க நம்ம அம்மு சிஸ்டர். ரஞ்சித் தம்பி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப குளிருது. அப்போ ரொம்ப குளிரா? ஓகே ஓகேம்மா. சாஃப்ட் தம்பி இப்போ யார் லைவுக்கும் போகிறது இல்லையா? ஜெசின் சிஸ்டர் லைவ் போவீங்களா? வளர்மதி தங்கம் இதில் என்ன பெயர் இருக்குது, அந்த பெயர் சொல்லு. நோ ஸ்பெஷல் அப்படின்றாங்க. மகேந்திரன் பிரதர் வந்திருக்கா. வணக்கம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மகேந்திரன் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரஞ்சித் அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க அம்மு சிஸ்டர். வளர் சிஸ்டர் மகேந்திரன் பிரதருக்கு வந்து நியூவாக இருந்தாங்கன்னா அவங்கள welcome பண்ணி கிஃப்ட் கொடுத்துக்கோங்க. மகேந்திரன் பிரதர் நான் ப்ளூ கொடுக்குறேன், உங்களுக்கு யார் நியூவாக இருந்தாலும் நீங்கள் கிஃப்ட் கொடுத்துக்கோங்க. வளர் சிஸ்டர் பாய்ன்றாங்க. Bye sister. Mahendran brother என்ன சாப்பிட்டீங்க? எங்கும் போகிறதில்ல. ஆமாம் தம்பி, இப்போ எல்லாருமே ஒய்டியில் அப்படி தான் இருக்காங்க. நானும் ரொம்ப தொடர்ந்துலாம் லைவ் பண்ணல, இப்போ ஒன் வீக்காக திரும்ப போட்டுட்ருக்கேன். அப்போ அங்கேயே கிளைமேட் ரொம்ப குளிராக இருக்கு. என்ன இன்னும் அந்த மாஸ்க் எடுக்கவே இல்லை தம்பி, கொரோனா போய் எடுக்காத ஒரே நன்றி அப்படின்றாங்க. நன்றிலாம் வேண்டாம் மகேந்திரன் பிரதர். லக்ஷ்மி சிஸ்டர்லாம் பார்த்தீங்களா? வள சிஸ்டர் நைட்டு டின்னருக்கு என்ன ஸ்பெஷல்? வளர் சிஸ்டர் யாருக்கு ப்ளூ வேணாலும் கிஃப்ட் கொடுக்க வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வணக்கம் அம்மு அப்படின்றாங்க நம்ம ரஞ்சித் தம்பி. என் அருமை வளர்மதி தங்கம் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அம்மு சிஸ்டர். ரஞ்சித் தம்பி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததா? நீங்களா வந்தீங்களா?